ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா இவங்க எல்லாருமே வந்து ரேட்டை பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்களே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா ரேட்டையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஜியோக்கு அப்புறம் ஜியோ தான் ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்டெல், அதுக்கப்புறம் வோடஃபோன் ஐடியா எல்லாருமே. அதாவது ஜியோக்கு அப்புறம் ஏர்டெல் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக உயர்த்தினாங்க, அதுக்கப்புறம் ஏர்டெலுக்கு அப்புறம் வந்து வோடஃபோன் ஐடியா ஓரளவுக்கு ஏர்டெல் கூட கம்பேர் பண்ண கொஞ்சம் அதிகமாக உயர்த்தினாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது தவிர நம்ம BSNL பற்றி, அதாவது பொதுத்துறை நிறுவனம் BSNL பற்றி நம்ம பேசல பார்த்தீங்களா? அதாவது 249 ரூபாய்க்கு ஒரு பிளானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. 45 டேஸ் வேலிடிட்டி, அதாவது 45 நாள் வேலிடிட்டி. ஒரு ஒரு நாளைக்குமே வந்து 2 GB data. அதாவது 4G launch பண்ண இடத்துல, ரோல் அவுட் பண்ண இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து நம்ம 4Gயாவே யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து 3Gயாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னன்னா 249 ரூபாய்க்கு உங்களுக்கு எந்த, அதாவது ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா இவங்க யார்கிட்டயாவது இந்த மாதிரி பிளான்ஸ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா 45 டேஸ் வேலிடிட்டி, 45 நாள் வேலிடிட்டி, 90, அதாவது 90 GB data உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 ஜிபின்னு கணக்கு, பெர் டேக்கு 100 SMS. இது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருக்குல்ல. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நேற்றே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது பிளான்ஸ் வந்து ஏதாவது BSNL புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி தான் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தேன். 249க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரீசார்ஜ் யாராவது பண்ணணும்னா 249க்கு, அதாவது BSNL application self கேர்லேயே போய் பார்த்தா அந்த 249 கிடைக்கல. பட் நார்மலாக நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது கூகுள் பே, அந்த கிரெட் ஆப்பு, நார்மலாக ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இப்போ அமேசான் பேல போயிட்டு 249 போட்டால் அந்த பிளான் வருது. 45 டேஸ் வேலிடிட்டி, ஒரு நாளைக்கு 2 GB plus வந்து 100 SMS per day அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் தான் வருது. ஸோ இதை BSNL users கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 249க்கு ஒரு 45 டேஸ் வேலிடிட்டி. இதே அப்படியே நம்ம நார்மலாக பார்த்தோம்னா 498, ஒரு 3 மாதத்துக்கே 498 தான் வருது. ஸோ சூப்பரான ஒரு விஷயம் இல்லை, 500 ரூபாய்க்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு 3 மாதத்துக்கு எல்லாமே சூப்பராக கிடச்சிருது. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமாக BSNL யூசர்ஸ்க்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.